எனப்பட்ட கேள்விகளும் வினாக்களும் ஏராளம். அதே போல அந்த ஐம்பத்தி ஆறாவது ஆண்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் குளித்தலையிலிருந்து மணப்பாறையை தலைமையிடமாக கொண்டு மணப்பாறை தாலுகா அமைய வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. கோரிக்கை வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பதினோரு ஆண்டு காலம் அது நிறைவேறியது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சட்டமன்றத்தில் பேசப்பட்டு தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து அந்த தீர் தொண்ணூத்தி ஆறில் அந்த தீர்மானம் நிறைவேறி மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. அதே போன்று அன்றைக்கு போடப்பட்ட தீர்மானங்கள் ஏராளமான தீர்மானங்கள். அந்த தீர்மானங்களில் அன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதை தொடர்ந்து எடுத்த வழிமுறைகளில் மணப்பாறை நகரம் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக திருச்சி மாவட்டத்திலிருந்து மணப்பாறையை பிரிக்கின்ற போது, திருச்சி மாவட்டத்தை நிர்வாக வசதிக்காக பிரிக்கின்ற போது மணப்பாறை நகரத்தையும் புதுக்கோட்டை மாவட்டத்தோடு சேர்க்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டத்தோடு சேர்க்க வேண்டும் வேண்டாம் என்கின்ற நிலை இந்த மணப்பாறையில் ஏற்பட்டது. அப்படி ஏற்படுகின்ற போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அன்றைய தலைவர்களில் ஒருவரான தோழர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் புதுக்கோட்டையை மணப்பாறை மாவ மணப்பாறையை புதுக்கோட்டை மாவட்டத்தோடு தான் இணைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக முன்மொழிந்து வழியெடுத்து வழி நடத்தினார். ஆனால் இங்க இருக்கக்கூடியவர்கள் அதை ஏற்க மறுத்ததினுடைய விளைவாக இந்த மணப்பாறை நகரம் பல்வேறு பலன்களை பெற வேண்டிய பலன்களை இழந்து நின்றது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையோடு முடிந்தது. மணப்பாறை புதுக்கோட்டை மாவட்டத்தோடு சேர்க்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு விராலிமலை பகுதியில் இருக்கக்கூடிய அத்துணை தொழிற்சாலைகளும் இந்த மணப்பாறை நகரத்திற்கு வந்து சேர்ந்திருக்கும். மணப்பாறை நகரத்திற்கு அவைகளெல்லாம் வந்து சேர்ந்திருந்தால் இந்த நகராட்சி மாநகராட்சியாக வலு உருமாறி இருக்கும். அப்படி ஒரு நிலையை அன்றைக்கு தடுக்கப்பட்டது. அதே போன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நகர்மன்ற உறுப்பினர்.